இங்க வா, திரும்ப மடியில் உட்கார்.
குருவி சொல்லக்கூடாது.
தாத்தா கிட்ட போய் பேசு. தங்கா பிரிஸ்கா குட்டி
நானும்
நீ வா.
பாட்டு பாடுங்க.
நாய்க்குட்டி துள்ளி வாவா நாய்க்குட்டி, கட்டு மணிய கட்டுவேன், பாலும் தோறும் போடுவேன், இரவை எங்கள் தங்கிடு, எங்கள் வீட்டை காத்திரு.
பாட்டு சூப்பராக இருக்குது தங்க. தாத்தாக்கு பாட்டு பாடி கேட்டுட்டியா?
ம்.
சரி, தாத்தா தாத்தா பாட்டு பாட சொல்லு.
தாத்தா உங்க பாட்டு பாடுறது, உங்க பாட்டு பாடுங்க.
தாத்தா பாட்டு பாடுங்க தாத்தா.
ம்.
தெரியாதா? பாடுங்க.
தாத்தா பாட்டு பாடுங்க தாத்தா.
சின்னாஞ்சிட்டு குருவி, சின்னாஞ்சிட்டு குருவி, உன்னை அழகழகா படைச்சது யாரு? அங்கே இங்கேயும் திரிஞ்சுக்கிட்டு ஆனந்தமாய் பாடிக்கிட்டு அழகழகா படைச்சது யாரு? ஐயோ ஐயோ இது தெரியாதா? ஒரு ஆண்டவர் நமக்கு மேலே இருக்கிறார்.
வாயில் கை வைக்காதான்.
ஐயோ ஐயோ இது தெரியாது, நம்ம ஆண்டவர் நமக்கு மேலே இருக்கிறார்.
ஆ பாடுங்க.
உடுக்க உடையும் உண்ண உணவும் கொடுக்கிறார், உடுக்க உணவும் கொடுக்கிறார், இந்த உலகத்தையே படைச்சிருக்கிறார். ஆமாஞ்சிட்டு குருவி, ஆமாஞ்சிட்டு குருவி, அன்பாயே நடத்திடுவாரா.
தாத்தா, இது அங்க டிவி வரும், நாளைக்கு வந்து பாருங்க.
சரி. ம் ம் ம்.
ம்.
சிறுகடை உனக்கு பார்க்க எனக்கு தந்திடுவாயா. ம்.
பாட்டு எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா தாத்தா?
நல்லா நல்லா.
நல்லா இருந்தா தாத்தா பாடின பாட்டு? ம்.
Yeah.